அனைவருக்கு வணக்கம் நாட்டுப்புற இன்சகிவர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் வீரசங்க வளப்புக்குடி வீரசங்க நாட்டுப்புற பாடல பாடலாசிரியர் அதாவது இந்த பூங்குயிலே பூங்குலேங்கிற ஒரு திராவிட பாடல் இன்றைக்கு ஒரு பேசுபொருளா ஊடகம் முழுவதும் வரை அதற்கான முதன்மை காரணி அந்த பாடலை முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நான் தான் வெளியிட்டேன் நீலக்கரு வீரே அப்படிங்கிற ஒரு பாட்டு ஆல்பம் எட்டு பாடல்களை கொண்ட அந்த ஆல்பத்தில் இரண்டாவது பாடலாக அந்த பாடல் இருக்குது அந்த பாடலை பாடியவர் எனது குழுவில் பல வருடங்கள் எங்கள் கலைக்குழுவிலே பாடிக்கொண்டிருந்த சின்ன பிள்ளைகளையும் நம்ம கலைக்குழு பாடிக்கிட்டு இருந்தாங்க ராதிகான்னு சொல்லி மாணவிகப்பட்டி தஞ்சாவூர் மாணவிகப்பட்டி ராதிகா அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் பாடிக்கிட்டு இருந்தாங்க அவங்களுடைய குரலில் அந்த பாடல் மேடைகள் தோறும் எங்கள் மேடைகள் எல்லாம் வந்து நாட்டுப்புற மேடைகள் பாடிக்கிட்டு இருந்தாங்க வரவேற்பை பெற வகையில் ரசிகர்கள் மத்தியில் மட்டும் மட்டுமல்லாது வாசிக்கிற கலைஞர்களும் ஒரு உணர்ச்சியும் உத்வேகமும் சேர வந்து அந்த பாட்டை கேட்டு சந்தோஷப்படுவாங்க அந்த அளவில் பாடல் ஒரு ஈர்ப்பு தன்மை கூட தான் அந்த பாடலை தொண்ணூற்றி நாலில் நாங்கள் வந்து அந்த ஆல்பத்தில் பாட வச்சு வெளியிட்டேன் அதுக்கு பிறகு பத்து பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து மதிமகேந்த ரெண்டு திருத்தரை கூடிய ஒரு ஆல்பம் விளையிட்டார் அந்த ஆல்பத்தில் முத்துலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை பாட வச்சு வெளியிட்டிருந்தார் நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டோம் இந்த பாடல் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கிற ஆள் முத்தினு நீங்கள் எங்களை கேட்க மாதிரி பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அது மக்கள் வரிகை மண்டி நாங்கள் தெரியாமல் போட்டோம் அது ஒரு பெருசாக எடுத்துக்கிட்ட தொடர்ந்து தெரியுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் சரி அதை மறப்போ தேச்சு இப்போ காலப்போக்கில் அந்த பாடல் அந்த பொண்ணு வந்து முத்துலட்சுமிங்கிற பொண்ணு தனக்கே உரிமை உள்ளதாகவும் அந்த பாட்டு ரைட்ஸ் எனக்கு தான் இருக்குது என் பாட்டை எல்லாரும் எடுத்து பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊடகங்களில் பேசி பாடி பரவாங்க அது ரொம்ப நல்லா இல்லை என் கேட்டால் பன்னிரண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்ட ஒரு பாடலை திரும்ப எடுத்து பாடி அந்த பாடல் ஏன் பாடுன்னு சொன்னால் அது என்ன நியாயம் எங்களால் ஏற்றுக்க முடியல அதுக்கான ஒரு தண்ணிலை விளக்கம் தான் நான் டேக்ஸ்ட்புக்கில் கூட போட்டிருந்தேன் அந்த பாடல் முழுவே நான் எழுதவும் இல்லை அந்த பாடலுடைய வரிகள் தான் மக்கள் இசை அதான் மண்ணின் வரிகள் களத்தில் நடவு நடுற போது நாற்று வருகிற போது பாடிக்கிட்டு இருந்த பாடல்கள் அது ராதிகாவுனுடைய அத்தை லோகநாயகிங்கிறவங்க அது மாதிரி நடவு வேலைகளுக்கு விவசாய வேலைகளுக்கு போகும் பொழுது பாடி அந்த வரிகளை தொகுத்து கொடுத்தாங்க அதை ஒழுங்குபடுத்தி அந்த பாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ஆல்பத்தில் போட்டோம் நிலக்கருவி ஒரு ஆல்பத்தில் போட்டு வெளியிட்டாட்டை அந்த பாடல் ஒழிப்பது பாடலாம் எல்லாமே இருக்குது அப்படி இருந்து சிறப்பான ஒரு நிலைய அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு எழுச்சி இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இப்போ எங்கே பார்த்தாலும் அது அந்த பாடல் ஒழிக்குது எல்லா ஊடகங்கள்லையும் வந்து தொலைக்காட்சியிலையும் வந்து பழமொழி இதில் தொலைக்காட்சிகளையும் ஒழிக்குது இந்த மாதிரி ஒரு சிறப்பு வந்ததற்கு பிறகு இது என்னுடைய பாடல்னு சொல்லி திருத்திரை கொண்டு நீ ஒத்துழைச்சு போய் சொல்கிறது நியாயம் இல்லை சரியில்லை தப்பான செயல் தவறான செயல் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அந்த ஆர்வத்தை வெளியிட்டேங்கிற முறையில் வன்மையாக பண்ணிக்காது அந்த பாடலுடைய வரிகள் லோகநாயகி அவர்கள் உருவாக்கி அவர்களில் பாடிக்கிட்டு இருந்த பாடலை ராதிகா சொல்லி ராதிகா மேடையில் எழுந்து பாடி மேடையில் சிறப்பு மற்றும் அது அன்றைய காலகட்டத்தில் இருந்த சக கலைஞர்களை தலைவர்த்து மூத்த கலைஞர்களுக்கு தெரியும் அவங்களெலாம் கூட இப்போ வரிக்கை சேர்க்குற வகையில் கருத்து பரிமாற்றம் இருக்காங்க இதற்கு ஊடகம் இல்லை அதையும் நாட்டுக்கு தந்த சீர்கள் கிராமத்தில் கொள்ளலாம் அது தெரியாமல் அவங்க போட்டிருக்கிற பதிவை பார்த்துட்டு மூறாவது இப்போ பாட்டுக்கு ஏன் நீங்கள் சொன்ன முன்னாடுறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறதோ புரோகம் ஒன்றுமே விவகாரம் தெரியாமல் அடுத்தவங்களை கண்டிக்கிறதுங்க வந்து முகாந்திர இல்லாதத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிற ஆகுது அது அதுக்கு ரொம்ப சரியான செயல் ஏன்னா அந்த ஒரு விவகாரம்னா அந்த விவகாரத்தை பற்றி தெரியணும் தெரிஞ்சு அதுக்கு கருத்து சொன்னால் பரவாயில்லை அதை பற்றி மூலமே தெரியாமல் அதுக்கு ஒரு கருத்து சொல்கிறது தப்பான செயல் அப்படிங்கிற நான் இந்த கருத்து சொல்கிறவங்களையும் நான் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது கேட்டுக்கிறேன் தயவு செய்து எல்லாத்தையும் விசாரித்து ஆராயுகிறேன் அவங்கள அது சம்மந்தப்பட்டவங்கள கேட்டு நீங்கள் கருத்து சொல்லுங்கள் வேணாம் நம்ம இந்த பாடல் முழுமையாக ராதியாவுக்கு தான் சொத்தம் தான் அது வேறு யாருக்கு சொத்தம் சொன்ன நியாயம் இல்லை தொண்ணூற்றி நாலுலேயே வெளியிட்டது மீண்டும் சொல்கிறேன் அந்த பாடலை ஒருங்கிணைச்சு ஒழுங்குபடுத்தி அதை ஒலிப்பதிவு செய்து ஊடக அதாவது ஆல்பத்தில் வெளியிட்டது நான் ஒரு ஆல்பத்தில் அவங்க அது தொடர்ந்து பல வருடங்கள் நம்மள்கிட்ட பாடிக்கி இருந்தாங்க அதனால அந்த பாடல் அவங்களுக்கு தான் அந்த சொத்தம் என்பது மூத்த கலைஞர்களாகிய தோழியர் சின்ன பொண்ணு தோழியர் மானியம்மாள் அண்ணன் போண்டிச்சாமி அவர்கள் ஆர்கவர்கள் கருகி கணேசன் போன்ற மூத்த கலைஞர்களாக அத்தனை தெரியும் அது யாரோ மறுக்கப்பெயர் சத்தியவாதல் தலை செல்வி எல்லாத்துக்குமே தெரியும் அதனால் தவறான ஒரு செய்தியை ஊடகங்களில் பரப்பி அது தனக்கு சொந்தம்னு உரிமை கொண்டாடுவது மிக தவறான செயல் என்பது கன்மையாக கண்டித்து இதுக்கு ஒரு தீர்வு அந்த பாடல் ராதிகாவுக்கே உரியது என்பதை அனைத்து ரசிகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பூங்குலை பாடல் முதல் எடிஷன் வந்து நல்ல பிரபலமானதுக்கு பிறகு அண்மையில் ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கிடைக்கிறேன் பழமநேரி கலை அருமை மகன் படமான கலைகரசன் அவர்கள் அந்த பாடல் நீங்கள் வெளியிட்ட அந்த பாடலுடைய முதல் வரியை மேட்டுவோயை வச்சுக்கிட்டு தொடர்ந்து அதற்கேற்ற இசையில் அந்த இசையில் வரிகளை எழுதி நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க நான் தொடர்ந்து எழுதி கொடுத்தேன் அந்த வரிகள் தான் ரெண்டாவது எடிஷனாக மேக்கிங் வீடியோவா ராஜியாவே நேரடியாக பாடும் பொழுது பாடம்பியாக வந்தது அதில் நான் எழுதினேங்கிறதையும் காமிச்சிருப்பாங்க மக்களினுடைய பாடல் அந்த பாடலை எடுத்து பாடிய உரிமை ராதிகா ரெண்டாவது பாடல் ராதிகாவே வரிகள் அனைத்தும் நான் எழுது இதுதான் உண்மையான செய்தி இது சத்தியமான உண்மை இதை யாரும் வந்து பொய் புரட்டு பேசி இதில் குளிர் காய நினைக்க வேண்டாம் வேற மாதிரியான தவறான கருத்துக்களை எல்லாம் சொல்லி ஒரு மூத்த கலைஞர் நான் ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுத தெரிஞ்சவேன் ராகம் தாளம் முறையாக தெரிஞ்சவேன் அதனால் நான் யார் பாடலையும் என் பாடல்னு சொல்லிக்கிறதுக்கோ அது மாதிரி குறிமை கொண்டாடுறதுக்கோ அது மாதிரியான ஈனத்தனமான செயல்கள் நான் செய்கிறதில்லை அதனால் என்னுடைய பாடல்கள் அனைத்தும் இப்போ நாட்டுப்புற பாட்டுக்கலைஞியம்னு ஒரு புத்தகமாக வெளிவரப்போகுது இதுக்கு முன்னாடி நாட்டுப்புற சோழ மண்டல நாட்டுப்புற பாடல்கள்னு ஒரு தொகுதி வெளியாகி அதுக்கு தமிழ்நாடு அரசு ரெண்டு லட்சம் ரூபா பண்ணுங்க நம்முடைய அன் அன்பளிப்பாவை இருக்கிறாங்க தேர்வுபடுத்தது கலைஞர் பாடல்கள் நூறுன்னு ஒரு ரூல் வெளியிருக்கேன் அடுத்த இப்போ வீரசங்கரின் கவிதைகள்னு ஒரு நூல் வெளிவர இருக்குது இது மாதிரி என்னுடைய படைப்புகள் நிறைய அதையெல்லாம் வந்து நான் ஆவணப்படுத்துகின்ற முயற்சியில் இருக்கிறேன் அடுத்தவங்க பாடலை என்னுடைய பாடல்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் இல்லை அது மாதிரி இனத்தனமான காரியத்தை யாராலும் செய்வாங்க நான் செய்யறது இல்லை என்பதை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன் இந்த பொங்கையிலே முதல்ல வந்த எடிஷன் முதல் ஆல்பத்தில் வந்தது நீலத்தருமையில் ஆல்பத்தில் வந்தது முழுமையாக மானோஜிபெட்டி தஞ்சையைச் சேர்ந்த ராதிகா அவர்கள் இப்போ அவர் வந்து நம்ம இளையராஜா திருமணம் பண்ணியிருக்கார் அதனால் ராதிகா இளையராஜா அவர்களுக்கு உரியது உரியது என்பதை சொல்லி உங்களிடத்தில் விடைபெறுகிறேன் வணக்கம் நன்றி